ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை காலபைரவ அஷ்டமி வந்து வருது. நாளைக்கு வந்து நான் சொல்ல போகிற இந்த ஒரு பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தீராத கடன் பிரச்சனை, அப்புறம் வந்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, உங்களுக்கு வந்து யாராச்சும் காசு தராமல் ஏமாத்துறாங்க, ஸோ அந்த மாதிரி ரொம்ப நாளாக வந்து உங்களை வந்து அலக்கழிச்சிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த பரிகாரம் செய்யலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் பண தேவைகள் இருக்குது, வேறு ஏதாச்சும் குடும்பத்தில் கஷ்டம், உங்களுக்கு ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க வந்து பிடிக்காமல் மனஸ்தாபமாக இருக்கிறீங்க, ஸோ இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளுக்கும் பண பிரச்சனைகளுக்கும் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து காலையில் வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா வந்து இந்த காலபைரவ அஷ்டமி வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வரும். அதுவும் நாளைக்கு வரக்கூடிய அஷ்டமி வந்து 5, 8 சேர்ந்து வர்றதுனால அது வந்து ரொம்பவும் சிறப்பு. இந்த மாதிரி வந்து எப்போவாச்சும் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தான் வந்து வரும். ஸோ வந்து அதனாலேயே நாளைக்கு வரக்கூடிய காலபைரவ அஷ்டமி வந்து ரொம்பவும் ஸ்பெஷல். ஸோ அதனால மறக்காமல் வந்து நாளைக்கு நான் சொல்கிற இந்த பூஜையை வந்து பண்ணி பாருங்கள். இந்த பூஜையை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணி, 8 மிளகு, ஒரு பட்டை, அப்புறம் வந்து எழுதுறதுக்கு வந்து பச்சை கலர் பெண்ணோ இல்லை சிவப்பு கலர் பெண்ணோ, அது வந்து என்ன பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த பட்டை மேலே எழுதுறதுக்காக நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இவ்வளோ வந்து தேவையான பொருட்கள். ஸோ வந்து செய்ய வேண்டிய டைம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் செய்யலாம், இல்லை வந்து ஒரே நேரத்தில் வந்து செய்யலாம். நாளைக்கு வந்து பைரவர் வந்து சிவபெருமானோட ருத்ர அவதாரம் தான் பைரவர். ஸோ அதனால் வந்து நாளைக்கு வந்து பைரவர்கிட்டையும் நீங்கள் சிவபெருமான்கிட்டையும் அப்புறம் வந்து உங்கள் இஷ்ட தெய்வம் உங்கள் குல தெய்வத்துக்கிட்டையும் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நைட்டு 10:41 இருந்து இந்த காலபைரவ அஷ்டமி வந்து தொடங்குது. ஸோ நாளைக்கு 12 மணி வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. ஸோ எப்போனாலும் செய்யலாம். ஆனால் வந்து நீங்கள் வந்து இதை வந்து எப்போ எங்கேருந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருந்து செய்கிறது வந்து ரொம்பவும் சிறப்பு. வெளியே எங்கேயும் வச்சு செய்ய முடியாது. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து எப்படி இருந்தாலும் விரதம் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை, பூஜை செய்யணும்னு அவசியம் இல்லை. தீட்டாக இருந்தாலுமே, இப்போ உங்களுக்கு பீரியட்ஸாக இருந்தாலுமே நீங்கள் வந்து செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலுமே ஒன்றும் இல்லை, செய்யலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து என்ன குறிப்பாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்யணும். ஸோ அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் செய்கிறீங்களோ அவங்க வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து, இப்போ நீங்கள் வந்து காலையில் குளிக்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து இதை வந்து செய்யுங்க. இதை செய்கிறதுக்கு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு அமைதியான இடத்துல வந்து நீங்கள் வந்து இருந்துக்கோங்க. இருந்துக்கிட்டு அந்த மேக்ஸிமம் கண்ணாடி டம்ளர் கிடச்சிதுன்னா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். கண்ணாடி டம்ளர் கிடைக்கல அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் டம்ளரோ எவர் சில்வர் டம்ளரோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டம்ளர் நிறைய வந்து நல்ல தண்ணீர், இந்த can water கிடையாது, நல்ல தண்ணீர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எடுத்து வச்சுக்கிட்டு 8 மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு துண்டு பட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அமைதியான இடத்துல ஒரு துணியை விரித்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணீரில் வந்து அந்த பட்டையில் வந்து நான் சொல்கிற இந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69900. இந்த நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த நம்பரை வந்து அந்த பட்டையில் வந்து அந்த பெண்ணை வச்சு எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த பட்டையை அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. அந்த 8 மிளகையும் வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. என்னம்மா, 8 மிளகையும் தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து அது வந்து ஊறணும். அந்த நம்பர் வந்து அந்த தண்ணியில் அலைஞ்சு போனாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த பட்டை வந்து அந்த தண்ணிக்குள்ளே தான் இருக்கணும். இது ரெண்டும் சேர்ந்து இந்த தண்ணியில் வந்து ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும். அது வரைக்கும் வந்து நீங்கள் வந்து அதை வந்து பத்திரமா எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு உங்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து சிவன்கிட்டையும் பைரவர்கிட்டையும் உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை வந்து நாளைக்கு வந்து செய்யுங்க. அரை மணி நேரம் கழித்ததுக்கப்புறமா இந்த தண்ணீரை என்ன செய்யணும்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நாளைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து சனிக்கிழமை 8ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி, காலபைரவர் அந்த அஷ்டமி வர்றது அது ஒரு 8ஆம் தேதி. அப்புறம் வந்து அஷ்டமி 8ஆம் தேதி. அதுக்கப்புறமா வந்து 2024 அதில் வரக்கூடிய அந்த 2 2ஐயும் 4ஐயும் கூட்டினா 8. இப்படி மொத்தமாக எண்ணிக்கையில் வந்து 5 8 வர்றது வந்து அதிர்ஷ்டமான நம்பர். ஸோ அதனால தான் வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன், இது வந்து வருஷத்தில் எப்போவாச்சும் ஒரு நாள் தான் வரும் இந்த அதிர்ஷ்டமான நாள். ஸோ நம்மளுக்கு வந்து ரொம்பவும் அதிர்ஷ்டம் வாய்ந்த நாளாக வந்து இந்த நாள் வந்து இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த பதிவை பார்த்ததும் உங்களுக்கு வந்து பகிரணும்னு நினச்சி நான் வந்து இந்த வீடியோ வந்து போஸ்ட் போடுறேன். ஸோ வந்து நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ அரை மணி நேரம் அந்த தண்ணியில் வந்து அந்த பட்டையும் மிளகும் வந்து ஊறிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்களும் பண்ணலாம், உங்கள் கணவரும் குளிக்கக்கூடிய தண்ணியில் வந்து பண்ணலாம். குழந்தைகளுக்கு மட்டும் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு மட்டும் பண்ணுங்கள். உங்கள் கணவருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அவங்கள வந்து வற்புறுத்த வேண்டாம், நீங்கள் மட்டும் பண்ணாலும் போதும். அதுக்கப்புறமா குளிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து கை கால் முகம் கழுவுறீங்க அப்படின்னா அந்த அதுக்கு கூட இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு யூஸ் பண்ணுங்கள். நாளைக்கு ஃபுல்லாக இந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அது அப்படி வந்து விட்டுட்டு கை கால் முகம் வந்து கழுவுங்க.
அப்படியும் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா சாயங்காலம் 6 டு 9 மணிக்குள்ளே உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற இடங்கள்ல வந்து இந்த தண்ணீரை வந்து நீங்கள் வந்து தெளித்து விடுங்க. அதோடு வந்து இந்த இது முடிஞ்சிரும். அந்த 8 மிளகும் அந்த பட்டையும் வந்து அந்த கப்புக்குள்ளே அப்படியே இருக்கும். அதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் வந்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல வந்து அதை வந்து போட்டுருங்க. இவ்வளோ தான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இடையில ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து இதை பண்ணலாம். அவங்களுக்கு ஏதாவது தகாத உறவுகள் இருக்குது, தப்பான பழக்க வழக்கங்கள் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ வந்து இந்த வீடியோவோட பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த வீடியோவின் பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.